டைம் கிடைக்கிறதில்ல ஃப்ரெண்ட்ஸ்,
கெமிக்கலா இல்லை நல்லதான்னு பார்க்கலாமா?
தப்பாக நினச்சிக்காதீங்க.
இங்கே என்ன நம்பர் போட்டுருக்குது? 7 போட்டுருக்குதா?
அனைவரும் எப்படி இருக்கிறீங்க?
7ஆம் சாப்பிடக்கூடாது.
நல்லா இருக்கீங்களா?
நல்ல கெமிக்கல். இந்த பக்கம் 4, இதுவும் கெமிக்கல் தான். நல்லது. இந்த பாக்கெட் இது வந்து கெமிக்கல் கலந்தது.
பால் தான்.
பாரு, என்ன நம்பர்னு பார்த்து வச்சுக்கோ. 1, 2, 4, 5லாம் சாப்பிட்றது நல்லா. 3 வந்துச்சுன்னு வச்சுக்கோ. 6, 7,
1 2 4.
3, 6, 7 இது வந்துச்சுன்னா அது வந்து சாப்பிடலாம். கெமிக்கல் கலந்து.
என்னடா பண்ணுறீங்க?
இந்த ஆயிட்டாமா
என்ன?
பாரு, இதில் கொடுத்துருக்காங்களா 7 7 சாப்பிடக்கூடாது.
ம் ம் அப்புறம் எதுக்கு இது வாங்கி சாப்பிட்றீங்க?
கெமிக்கல் கெமிக்கல் கலந்து என்ன பண்ணுறதெல்லாம் வாங்குறாங்கல்ல.
ம்
இரு, இதில் 4 போட்டுக்குதா, சாப்பிடலாம்.
ம் ம்
இந்த பால் பாக்கெட் நெகு நெகுன்னு பாரு, இது வந்து கெமிக்கலில் வராது.
ம் ம் ம்
இதெல்லாம் கெமிக்கல் இல்லை, இதுவும் கெமிக்கல் இல்லை. பாக்ஸ் எந்த பொருள் வேணால் இது வரும்.
ம் ஆமாம். உங்கள் அன்பு லைவில் உள்ளார். உங்கள் அனைத்து அன்பு உள்ளங்களும் எப்படி இருக்கிறீங்க நண்பர்களே? அனைவரும் நலமா?
தெரிஞ்சுக்கிட்டியா? இதுதான். இதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். 180 பேஜ் இருக்குது. கார்பன் அலர்ஜி சேர்மங்கள்.
அடடடமா மறக்கலி உன்னை இன்னும் நான் மறக்கலி. ஹாய் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? வாங்க வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேங்க ப்ரோ. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அனைவரும் நல்லா இருக்கீங்களா ப்ரோ? நண்பர்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆயிடுச்சு லைவில் இப்போ தான் வந்திருக்கேன். எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க ப்ரோ. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் பேர் என்ன? எந்த ஊர் இருந்து பேசுகிறீங்க? என்னோடய நேம் அன்பழகன். நான் சேலம் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேங்க ப்ரோ. வெயில் ஜாஸ்தியாக அடிக்குது. வாங்க அன்பு உள்ளங்கள் அனைவரும் எப்படி இருக்கீங்க? ஹிந்தி லைன் கொடுங்க. லைனில் தான் இருக்கேன் ப்ரோ. என்னப்பா இது? இது இந்த பூ. இந்த பூ பேர் என்ன சொல்லு? இது புங்க மரத்து பூ. இது எதுக்கு பிச்சா?
சீட்டம்மா
விதை உழுவும்பா, நிறைய செடி முளைக்கும்.
வரும்.
ம். வாடாடி வாடாடி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் எப்படி இருக்கீங்க? கமெண்டில் சொல்லுங்கள் பார்க்கலாம். நைட்டில் டியூட்டி போகிறதுனால டைம் கிடைக்கிறதில்ல ப்ரோ. வடகொரியா அதிபர் கிம் என்ன தலைவரே, நீங்கள் தான் தூத்துக்குடி கொத்தனாரா? கொத்தனார்லாம் இல்லை ப்ரோ, நான் டிரைவர். கொத்தனார் வேலைக்கெல்லாம் போகிறது இல்லைங்க. நீங்கள் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? சாப்பாடு தான். வணக்கம் வணக்கம் ப்ரோ. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. நம்ம ஊரில் மாரியம்மன் பண்டிகை, அதனால் எதுவும் சைவம் மட்டும்தான், அசைவம் எதுவும் இல்லைங்க. இன்னையிலேருந்து 21 நாள் 3 வாரம் விரதம்.
வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க ப்ரோ? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வணக்கம் மாப்பிள்ள, உங்கள் வீட்டு பக்கத்து வீட்டிலிருந்து நல்லா கறிக்கிஞ்சி அடிச்சிட்டு நல்ல ஒரு தூக்கம் எந்திரிடா மாப்பிள்ளை. ஒரு கட்டிங் போட்டு, கட்டிங் போடுற பழக்கம்லாம் இல்லை. வருவேன் வீட்டுக்கு வெளியில் தாண்டா நிற்கிறேன் வாடா மாப்பிள்ளை. பிரகாஷ், எங்கள் வீட்டுக்கு வெளியே இருக்கிறீங்க? காணோமே. கட்டிங் போடுற பழக்கம்லாம் இல்லை நண்பரே. இந்த வெயிலுக்கு கட்டிங் போட்டால் அவ்வளோதான். ஏய், என்ன சத்தம்?
பென்சில் எடுத்து குத்திட்டாங்க.
ஏ நம்ம சேனல்லாம் Subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டுக்கு வெளியில் தான் இருக்கிற, வந்து எந்திரிச்சு பாரு, கடைக்கு பக்கத்தில் நிற்கிற. கடையே இல்லை நம்ம வீட்டுக்கிட்ட. எப்படி இப்படிலாம் பேசுகிறீங்க? நம்ம வீட்டுக்கிட்ட கடையே இல்லை, நம்மளே அவுட்டரில் இருக்கோம்.
இந்த ஆளுங்கடியில் இருக்கிற பூண்டு அம்மாக்கு.
எதுக்கு? இந்தா எடுத்துட்டு ஓடு.
அம்மா வரும்டா, அம்மா இங்க வரும்டா.
ம் சரி.
ஏய் கோழி இன்னைக்கு முட்டை இல்லை. அர்ஜுன், அர்ஜுன். Hi friends, evening night லைவில் வரேன். Thank you friends. ம் யா ஓ போடா பூந்த. என்ன எடுக்கிற? ட்ரெஸ்ஸா? எடுத்துக்கோ. கட் பண்ணிட்டு.